ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழக வெற்றிக் கழகம் வெளியிட்ட தேர்தல் அறிக்கைகள். நண்பர்களே, தமிழக வெற்றிக் கழகத்துடைய தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது. அரசியல் களம் இப்போதே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது அப்படின்னே கூட திமுக ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் பரப்புரையை முன்னெடுத்து வருகிறது. அதே போல அதிமுகவும் மக்களை மீட்போம் தமிழகத்தை காப்போம் என்ற பெயரிலே பிரச்சாரத்தை தொடங்கியது. ஒருபுறம் கூட்டணி பேச்சுவார்த்தைகளும் நடந்துகிட்டு வருகிறது, மறுபுறம் சீமானின் நாம் தமிழர் கட்சியும் தனித்தே தேர்தலை சந்திக்க தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் தமிழக வெற்றி கழகம் தனது முதல் தேர்தலை சந்திக்க தயாராகிக் கொண்டு அக்கட்சியின் கட்டமைப்பை பலப்படுத்தும் பணியில் விஜய் அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். முன்னதாக நடைபெற்ற மாநாடு மற்றும் செயற்குழு கூட்டத்தில் திமுக பாஜகவை நேரடியாக விமர்சித்திருந்தார். இதன் மூலம் திமுக பாஜகவுடன் கூட்டணி என்பது கிடையாது என்பதை விஜய் திட்டவட்டமாகவே அறிவித்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த நிலையில் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அரசியல் நகர்வு குறித்து முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது திமுக அதிமுக தேர்தல் அறிக்கையில் இலவசங்கள் இடம்பெறுவது வழக்கம். ஆனால் தமிழக வெற்றி கழகத்துடைய தேர்தல் அறிக்கையில் இலவசங்கள் எதுவுமே இடம்பெறக்கூடாது என்பதிலே விஜய் உறுதியாக இருக்கிறார். மக்களை நேரில் சந்தித்து தேர்தல் அறிக்கையில் இடம்பெற வேண்டிய அம்சங்களை கேட்டறிய நிர்வாகிகளுக்கு அவர் அறிவுறுத்தியிருக்கிறார். மேலும் விஜயின் தமிழக வெற்றி கழகம் திமுகவின் வாக்கு வங்கியான சிறுபான்மையினர் மற்றும் நடுநிலை வாக்குகளை குறிவைத்து செயல்பட திட்டமிட்டிருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராக உள்ள திமுக வாக்குகளை பிரித்து தமிழக வெற்றி கழகம் ஒரு வலிமையான அரசியல் கட்சியாக உருவாக்க திட்டமிட்டிருக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இதன் மூலம் தேர்தல்களில் வலுவான ஒரு இடத்தை பிடிக்க முடியும் அப்படின்னு சொன்னா அதுக்கு மாற்று கருத்துக்கள் என்பது எதுவும் கிடையாது. அதாவது தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அறிக்கைகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த விதமான இலவச திட்டங்களும் இல்லாத ஒரு தேர்தல் அறிக்கை என்பது வரப்போகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.